வணக்கம், welcome to Angana samayal. Evening டைமில் ஸ்நாக்ஸ் கேட்டால் நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப செய்யறது ரொம்பவே சுலபம். அதே சமயம் சாப்பிட்றதுக்கு நல்லா கரகரப்பாக மொறு மொறுன்னு ஒரு கிறிஸ்பான ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி இது. செய்யறது ரொம்ப சுலபம். சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் இதுக்கு வந்து 1/4 கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பை ஊற வச்சுக்கலாம். இது வந்து 1 கப் அளவு. 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வைக்கணும். 2 மணி நேரம் ஊறினா தான் நல்லா உங்களுக்கு மலர்ந்து ஊறி வரும். பொரிக்கும் போது நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், 2 மணி நேரம் ஆயிடுச்சு நான் ஊற வச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு இந்த கடலைப்பருப்போட அளவு கொஞ்சம் பெருசாக இருக்குது, நல்லா மலர்ந்து ஊறி இருக்குது. இப்போ நம்ம இதை கழுவி எடுத்து தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இது மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிக்கிங்க. வடிகட்டிட்டு சுத்தமாக ட்ரை ஆகணும், நல்லா தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ நல்லா வடிகட்டின பிறகு ஒரு வெள்ளை துணியில் போட்டு இதை நல்லா இது மாதிரி உலர்த்தி விடுங்க. இந்த தண்ணியெல்லாம் இந்த துணியை இழுத்துக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி காட்டன் துணியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே இந்த தண்ணியெல்லாம் இழுத்துரும். இது ஃபேனுக்கு அடியில் வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் இந்த ஈரப்பதம் போக நல்லா காய விடுங்க. ஒரு 5 நிமிஷம் காய்ஞ்சா போதும். இது மாதிரி நல்லா தனித்தனியாக நல்லா இது மாதிரி பரப்பி விட்டுருங்க. இப்போ கடலைப்பருப்பு ஒரு 5 நிமிஷம் காய்ஞ்சதுன்னா போதும். நம்ம அதுக்கு பிறகு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் உள்ள ஈரம் எல்லாம் போயிடுச்சு. பாருங்கள், சுத்தமாக ஈரமே இல்லை, என் கையில் ஒட்டவே இல்லை. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பை எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது எண்ணெயை காய வச்சுருக்கேன். நல்ல எண்ணெய் சூடாக இருக்குது. இந்த சூடான எண்ணெயில் தான் போட்டு பொரிக்கணும். இப்போ இது மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டி, இது மாதிரி உள்ள கரண்டி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த எண்ணெயில் போட்டுக்கணும். நீங்கள் கையால் எடுத்து போட்டிங்கன்னா டக்குன்னு எண்ணெய் தெறிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கரண்டியால் எடுத்து அப்படியே கரண்டிக்குள்ளே எண்ணெய்க்குள்ளே விட்டுருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. ரொம்ப அதிகமாக போட்டு பொரிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். நான் ஒரு 2.5 கரண்டி போடுறேன். போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. இது கொஞ்சம் 5 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து மாதிரி கடுக்கடுக்குன்னு இருக்கும். நல்லா விட்டுருங்க. இப்போ நல்லா அது வெந்து வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இது ஒவ்வொரு ஸ்டேஜாக அது மாறும். இப்போ பாருங்கள், போட்ட மாதிரியே இருக்குது. இது கலந்து விட்டுட்டு விட்டுருங்க. நல்லா வேகட்டும். திரும்பவும் நல்லா கலந்து விடுங்க. ஒரே இடத்துல இருக்காமல் கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடலைப்பருப்பெல்லாம் வெந்து மேலே எழும்பி வருது. பாருங்கள், பாதி அளவு கடலைப்பருப்பு மேலே அப்படியே வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். நீங்கள் பெரட்டி பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. முதல்ல இதோட அளவு சின்னதாகும், கடலைப்பருப்பு சுருங்கி அதுக்கு பிறகு நல்லா விரிஞ்சு பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வேக வைக்கணும். ஒரு 6 நிமிஷம் அல்லது 7 நிமிஷம் நீங்கள் அடுப்பில் வேக வைக்கிற மாதிரி வரும். அதனால் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது, நல்லா வேக விட்டுறணும். பாருங்க, இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எல்லாமே அந்த எண்ணெயோட சலசலப்பாக அடங்கிருச்சு பாருங்கள். எல்லா கடலைப்பருப்பும் அப்படியே மேலே வந்திருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த கடலைப்பருப்பெல்லாம் ஒரு மாதிரி குழி மாதிரி ஆகிடும். அது நல்லா பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ சுத்தமாக எண்ணெயே இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ நான் முதல்ல போட்ட எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு சத்தம் நல்லா கேட்கும் பாருங்கள். இது மாதிரி வெந்துருச்சுன்னா உங்களுக்கு நல்லா பொரிஞ்சிச்சுன்னா சத்தம் இது மாதிரி கேட்கும். இல்லைன்னா உங்களுக்கு வேறு மாதிரி சத்தம் கேட்கும். இந்த மாதிரி சலசலன்னு சத்தம் கேட்டால் தான் உங்களுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். மீதம் இருக்கிற எல்லா கடலைப்பருப்பையும் நம்ம பொரிச்ச பிறகு பார்க்கலாம். இப்போ எல்லா கடலைப்பருப்பையும் பொரிச்சிட்டேன். இதில் இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் 2 தடவையாக கூட போட்டு பொரிச்சிக்கலாம், இன்னுமே நல்லா பொரிஞ்சு வரும். முதல்ல பிகினர்ஸாக இருந்தால் அது மாதிரி கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். முதல்ல போட்டு எடுத்துகிட்டு திரும்பவும் நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா நல்லா இன்னுமே நல்லா பொரிஞ்சு வரும். இது ஒரு டிப்ஸ் தான் உங்களுக்கு. இப்போ அதே எண்ணெயிலே நான் 2 கொத்து கருவேப்பிலையும் பொரிச்சுக்கிறேன். கொஞ்சமாக பூண்டை வந்து தோலோட தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா ஒரு சிகப்பு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துங்க, அப்போ தான் நல்லா வாசம் நல்லாயிருக்கும். பூண்டு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த பூண்டும் நல்லா வறுபட்டுருச்சு, இதையும் எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரிச்ச கடலை பருப்பில் சேர்த்துடலாம். நான் வந்து இப்படியே தான் சேர்க்குறேன். திரும்ப துணியில் போட்டு அந்த எண்ணெயெல்லாம் நான் எடுக்கலை. அப்படி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மசாலா ஒட்டாது. அதனால் நீங்கள் எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் மிளகுத்தூள், கொஞ்சம் சாட் மசாலா, பெருங்காயத்தூள், ஜீரகத்தூள் எல்லாமே வறுத்த ஜீரகத்தூள், வறுத்த பெருங்காயத்தூள். இது பெருங்காயத்தூள் மட்டும் 1/4 ஸ்பூன், மிளகுத்தூள் 3/4 ஸ்பூன், சாட் மசாலாவும் ஜீரகத்தூள் அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுக்கிற கருவேப்பிலையையும் பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம்.
திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மழை நேரத்துக்கு இந்த மாதிரி கரகரப்பாக மொறுமொறுப்பாக சாப்பிட்ற இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் டீ கூட சாயங்கால நேரம் இந்த மாதிரி குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெடி பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.